ஒரு பாடலை பாடும்படி விரும்புகின்றோம். தேவனே உந்தன் திரு சமூகம் என் முன்னே என்றும் செல்லட்டுமே என்ற ஒரு பாடல். அப்பா வந்து நூறு பாடல்கள் மேலாக எழுதியிருக்கின்றார்கள். ஆனால் எப்படி வந்து அப்பா பாட்டு எழுத ஆரம்பித்தாங்க அப்படின்றது எத்தனை பேருக்கு தெரியும், எனக்கு தெரியலை. அந்த காலங்களிலே நான்லாம் ரொம்ப சின்ன பையனாக இருக்கும்போது கன்வென்ஷன் கூட்டங்கள் அப்பா நடத்துவார்கள். கன்வென்ஷன் கூட்டம் இங்கே நடக்கும், சாப்பாடு வந்து மீனாட்சி மண்டபத்தில் சாப்பாடு இருக்கும். அந்த கன்வென்ஷன் கூட்டத்தினுடைய விசேஷங்கள் நிறைய உண்டு. ஒன்று வந்து நிறைய வல்லமையான பிரசங்கியார்கள் வந்து பாடல்கள் சாரி பிரசங்கம் பண்ணுவாங்க. சாப்பாடு மூன்று வேளை அப்பா சாப்பாடு போடுவாங்க. அப்புறம் பாடல்கள் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். இதற்கென்றே ஒரு சிலர் வந்து புதிய பாடல்களை கன்வென்ஷன் பாடல்களை எழுதுவார்கள். ஆனால் ஒரு கன்வென்ஷன் நடத்தும் போது அந்த பாடல் எழுதுகிறவர்கள் திடீரென்று சபையை விட்டு பிரிந்து போய்விட்டார்கள். நான் இதை ரொம்ப அதிகமாக சொல்ல விரும்பலை. ஆனால் எங்கள் வீடு வந்து இந்த இடத்துல பழைய ஆட்களுக்கு தெரியும், இது இந்த ஸ்டேஜில் தான் மேலே வீடு. இதை உடச்சிட்டு தான் இப்போ ஃபுல் ஸ்டேஜ் ஆயிடுச்சு. அப்போது ஒரு கன்வென்ஷனுக்கு பாட்டு இல்லை, பாட்டு எழுதுறதுக்கு ஆள் இல்லை. இப்போ நான் கேப்ரியல் அண்ணன்லாம் ரொம்ப சிறு பிள்ளைகள். ஆனால் ஒரு காரியம் மட்டும் என் மனதில் இருந்து போகவே இல்லை. பாட்டு எழுத யாரும் இல்லை அப்படின்னும் போது அப்பாவுடைய ரூம் இந்த மூலையில் தான் இருக்கும். இங்கே ஒரு படிக்கட்டு இருக்கும். அந்த மூலையில் அந்த அப்பாவுடைய ரூமில் நேர் முழங்காலில் பண்ணிருப்பார்கள். நின்று அழுது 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 அழுது, ஆண்டவரே எனக்கு ஒரு பாடல் தாரும், பாடல் தாரும் என்று அழுவார். நான் சொல்லுவேன், அந்த நூறு பாடல்களையும் கர்த்தரே அவர்களுக்கு தந்தார், கர்த்தரே தந்தார். இன்றைக்கு நம்முடைய கொயர் வந்து அப்பாவுடைய பாடல்கள் தான் பாடினாங்க. ஆனால் அது ஒவ்வொரு பாடலும் முழங்காலே நின்று அப்பாவுக்கு ஆண்டவர் கொடுத்த, அப்பா வந்து பாடல் ஆசிரியர்லாம் கிடையாது, கவிஞர்லாம் கிடையாது, ஆனால் கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்தார். அதை ஒவ்வொரு முறை அப்பாவுடைய பாடலை நான் பார்க்கும்போது யோசித்து பார்ப்பேன், ஆண்டவர் ஜெபத்திற்கு எவ்வளவு பதில் கொடுக்கின்றார். பாடல் எழுத தெரியாத, ராகம் போட தெரியாத ஒரு ஆளுக்கு கூட ஆண்டவர் வந்து பாடலையும் ராகத்தையும் தருகிறார். எவ்வளோ ஆச்சரியமான காரியம். அப்போது அண்ணன் வந்து ஒரு சின்ன ஒரு கீபோர்டு ஒன்று வச்சுருப்பாங்க. அப்பா பாட்டு எழுதிட்டு வந்துட்டு கொடுப்பாங்க. இவங்க அந்த ராகத்தெல்லாம் வந்து கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணுவாங்க, கொஞ்சம் அதை சரி பண்ணுவாங்க. சரி பண்ணிவிட்டு அப்புறம் அதை அப்புறம் சிடிலாம் போட்டாங்க.
நான் அப்பாவுடைய பாடலை பாடுறதுக்கு ரொம்ப தயங்குவேன். ஏன்னு சொன்னால் அந்த ஞாபகங்கள் எனக்கு வந்துடும். அப்பா எவ்வளோ அழுது அந்த பாடலை அவங்க அறையில் பாடிக்கொண்டிருப்பாங்க என்கின்ற அந்த காட்சிகள் என் மனசில் வந்துடும். ஆனால் இன்றைக்கு அவர்களுடைய அவர்களை கனப்படுத்துவதற்காக அவங்க எழுதின நூறு பாடல்களுக்கு மேலான பாடல்களை இன்றைக்கு கனப்படுத்தி அவர்களுக்காக ஒரு பாடலை பாடணும்னு நினச்சேன். நம்ம எல்லாரும் கூடுமான எழும்பி நின்று ஒரு பாடலை நாம் எல்லாரும் சேர்ந்து பாடலாம்னு நினைக்கிறேன். தேவனே உந்தன் திரு சமூகம் என் முன்னே என்றும் செல்லட்டுமே. நான் சொன்ன அந்த சம்பவத்தில் இந்த பாடல் தான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான பாடலாக முதல் பாடல் நினைக்கின்ற அவங்க எழுதினாங்க. ஆண்டவரே, இதில் சத்துரு சோதனை பெருகுவதால் சக்தி இழந்து நான் தியங்குகையில் சத்துவம் தந்து என்னை தேற்றும் ஜெயவீரனாய் மாற்றும் சமூகமே என்ற பாடல் அவனுடைய வாழ்க்கையிலிருந்து பிறந்த ஒரு பாடல். உங்களுக்கு இந்த பாடல் தெரியுமானால் தயவு செய்து என்னோடு சேர்ந்து பாடுங்க. நாம் சேர்ந்து பாடுவோம். தேவனே உந்தன் திரு சமூகம் என் முன்னே என்றும் செல்லட்டுமே, ஆறுதல் எந்த வாழ்வினிலே அன்பரே உந்தன் சமூகமே, அன்பரே உந்தன் சமூகமே. பாதை தெரியாத குருடனை போல் பேதை தடுமாறும் வேளையிலும் வழிகாட்டி போதித்து நடத்திடும் உந்தன் சமூகம் போதுமையா, உந்தன் சமூகம் போதுமையா. சத்துரு சோதனை பெருகுவதா சக்தி இழந்து தியங்குகையில் சத்துவம் தந்து என்னை தேற்றும் ஜெயவீரனாய் மாற்றும் சமூகமே, ஜெயவீரனாய் மாற்றும் சமூகமே. பசிதாகத்தான் என் தேகமும் சோர்ந்து தளரும் வேளையிலும் வானும் மழையும் திறந்துமே பசிதாகம் தீர்க்கும் சமூகமே, பசிதாகம் தீர்க்கும் சமூகமே. கண்ணீரின் பள்ளம் கடற்கையிலே கண்ணீரால் படுக்கை நனையும் போது கண்ணீரை
கண்ணீரை நீரூற்றாய் மாற்றி என்றும் களிகூர பண்ணும் உம் சமூகமே, களிகூர பண்ணும் உம் சமூகமே.
தேவனே உன்
தேவனே உந்தன் திருசமூகம் என் முன்னே என்றும் செல்லட்டுமே. ஆறுதல் எந்தன் வாழ்வினிலே அன்பரே உந்தன் சமூகமே, அன்பரே உந்தன் சமூகமே. மேகமீதினில் நீர் வரும் நாள் விண்ணிலே உம்மையும் சந்திப்பேனே. உந்தனின் சாயலாய் என்னை மாற்றும் உந்தன் சமூகம் தாருமையா, உந்தன் சமூகம் தாருமையா. தேவனே உந்தன் திருசமூகம் என் முன்னே என்றும் செல்லட்டுமே. ஆறுதல் எந்தன் வாழ்வினிலே அன்பரே உந்தன் சமூகமே, அன்பரே உந்தன் சமூகமே.
ஆறுதல் எந்த
வாழ்வினிலே அன்பரே உந்தன் சமூகமே, அன்பரே உந்தன் சமூகமே.
கர்த்தர் தம்முடைய தாசனை பயன்படுத்தினபடியால் எல்லாரும் கொஞ்ச நேரம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை தந்தீர். இந்த பாடல்களை ஆண்டவரே சபைக்கும் அநேகருக்கும் பிரயோஜனமான பாடல்களாய் நீர் பயன்படுத்தினீரப்பா. உம்முடைய மகனுடைய வாழ்க்கையில் நீர் கொடுத்த எல்லா விதமான விசேஷமான இந்த கிருபைக்காகவும் நன்றி என்று சொல்லுகிறோம், நன்றி என்று சொல்லுகிறோம், நன்றி என்று சொல்லுகிறோம், நன்றி என்று சொல்லுகிறோம். ஆமேன், ஆமேன். உட்காருவோம்.